அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அனைத்து அதிதிகளும் தயவு செய்து கொடிக்கம்பத்திற்கு முன்னதாக வருமாறு மிகவும் பணிவாக வேண்டிக் கொள்கின்றோம்.
எங்களோட கடமையை நாங்கள் சரியாக செய்வோம்.
சார்பாக வருகை தந்திருக்கும் சிவஸ்ரீ வி கஜேந்திரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். உருத்திரன் உதயஸ்ரீதர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை கிராமத்தின் சமாதான நீதவான் திரு பரசுராமன் நமசிவாயம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். எமது கிராமம் சார்பாக ஒருவரை அன்போடு அழைக்கின்றோம். அந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு அடுத்த நிகழ்வாக கொடியேற்றம் இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில்
விடுங்க. ஆ, கலந்து சரி. இதை இழுக்கப்படாங்க. இதை இதை விடுங்க, இதை விடுங்க, இதை விடுங்க, இதை விடுங்க சார். ம், போதும், கட்டி விடுங்க.
பிரதேச சபை தவிசாளர் மதிப்பிற்குரிய திரு
நிக்கட்டும், நிக்கட்டும், இது இல்லை.
பரவ மங்குள் மதி தவள் மாடவீனே மருகனிலாவிய நான் மகிழ்ந்து பாடி தென்னானுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க.
வடிவா இருக்கா? Thank you so much.
ஆமாம், அடுத்த நிகழ்வாக ஓந்தாச்சிமடம் இந்து இளைஞர் மன்றத்தினால் நடாத்தப்படவிருக்கும் வகுப்பறை சிறப்பு நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்நிகழ்வினை செய்வதற்காக மட்பட் ஓந்தாச்சிமடம் ஸ்ரீ விநாயகர் மகா வித்தியாலய அதிபர் மதிப்பிற்குரிய திரு இளையதம்பி தவராஜ் அவர்களையும், மட்பட் ஓந்தாச்சிமடம் ஸ்ரீ விநாயகர் மகா வித்தியாலய முன்னாள் அத்தோடு எமது கிராமத்தினை சார்ந்த ஆலய தலைவர்கள், அத்தோடு எமது கிராமத்தினை சேர்ந்த மன்றங்கள், கழகங்கள், சங்கங்களுடைய தலைவர்கள் அனைவரும் ஒன்றாக வந்து வகுப்பறை சிறப்பு நிகழ்வில் பங்கு பெற்றுக் கொள்ளுமாறு பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். அந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு அழைக்கப்பட்ட அதிதிகளை தயவு செய்து வகுப்பறைக்கு முன்னணி. ஆமாம், நிகழ்வினை ஆரம்பிக்கும் முகமாக எமது மன்ற தலைவர் அவர்களினால் வரவேற்புரை நிகழ்த்தப்பட இருக்கின்றது. எனவே மன்ற தலைவர்கள் மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம்.
அதிதிகளையும் வருக வருக வரவேற்கிறோம். நன்றி.
மண்முனை தென் ஐயா அவர்களையும், விசேட அதிதிகளாக வருகை தந்துள்ள மண்முனை தென்னெ தென்னெருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் திரு மேகசுந்தரம் வினோராஜ் ஐயா அவர்களையும்.
ஒரு கழகமாக மாற்றி வருகின்றோம். அந்த வகையில் ஓந்தாச்சிமடம் இந்து இளைஞர் மன்றத்தினதும் தற்பொழுது திறக்கப்பட்டிருக்கின்ற புதிய அலுவலக கட்டிடத்திலும் பல செயற்பாடுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். அந்த வகையில் கல்வி சார்ந்த செயற்பாடுகளின் வரிசையில் எழுத்தறிவு குறைந்த மாணவர்களுக்கான இலவச வகுப்புகளை நடாத்த தீர்மானித்திருக்கின்றோம். அத்தோடு கல்வித்திறன் தொடர்பான கருத்தரங்குகள், வறுமை கோட்டிற்குள் உள்ள மாணவர்களுக்கான உதவி ஒழுங்கமைப்புகள், எமது கிராம சாதனையாளர்களை கௌரவித்தல் நிகழ்வுகள், வருடாந்த பரிசளிப்பு விழாக்கள் என்பன தொடர்ந்து சமூகம் சார்ந்த செயற்பாடுகளின் வரிசையில் கிராமத்தில் ஏற்படும் மரண வீடுகளுக்கு அறிவித்தல் வழங்கக்கூடிய ஒலிபெருக்கிகளை இலவசமாக வழங்க தீர்மானித்திருக்கின்றோம். அத்தோடு கிராமத்தின் மரண வீடுகளுக்கு தேவையான கதிரைகள் மற்றும் ஏனைய பாவனைக்கான கதிரைகளையும் மின்குமிழ் வசதிகளையும் வழங்க தீர்மானித்திருக்கின்றோம். அத்தோடு ஒன்று கூடல் மண்டபத்திற்கான அமைப்பு, கிராம மக்களின் முறைப்பாடுகளை சேகரிக்கும் ஒரு நிலையம், அத்தோடு கலாசார நிகழ்வுகள், அதனைத் தொடர்ந்து கலாசார விளையாட்டுகள் என்பனவற்றையும் நடத்த தீர்மானித்திருக்கின்றோம். அத்தோடு சுகாதாரம் சார்ந்த செயற்பாடுகளின் வரிசையில் வருடாந்த இரத்த தான முகாம்களை நடத்த தீர்மானித்திருக்கின்றோம். அத்தோடு வயதானவர்களுக்கான உடற் பரிசோதனை முகாம்கள், கண் பரிசோதனை முகாம்கள், அத்தோடு விழிப்புணர்வு போன்ற முகாம்களை நடத்த நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். எங்களுடைய பயணம் எந்தவித தடையும் இல்லாமல் தொடர்ச்சியாக இடம்பெறுவதற்கு இங்கே வருகின்றிருக்கும் அதிதிகள் அனைவருடைய உதவியினையும் நாடி நிற்கின்றோம். நன்றி. நகர்கின்றோம். எமது நிகழ்வின் பிரதம அதிதி அவர்களை கௌரவிக்கும் முகமாக.